நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள். 251வது திருநாமம் சிஷ்டக்ருதே நமக. 252வது திருநாமம் சுச்சயே நமக. விஷ்ணு சகஸ்ரநாமத்துக்கு உரை எழுதிய ஸ்ரீ பராசர பட்டர் 251 மற்றும் 252வது திருநாமங்களாக வரும் சிஷ்டகிருத் சுச்சிஹி ஆகிய இரு திருநாமங்களையும் இணைத்து பொருள் உரைத்துள்ளார். எனவே அவர் காட்டிய வழியை பின்பற்றி இரு திருநாமங்களுக்கும் சேர்த்து ஒரே கதையை வழங்கியுள்ளோம். ஒரு முறை வேதவியாசர் தமது சீடர்களை பார்த்து, அகல்யா, திரௌபதி, சீதா, தாரா, மந்தோதரி ததா பஞ்ச கன்யா ஸ்மரேத் நித்யம் மகாபாதக நாசினி என்ற ஸ்லோகத்தை சொன்னார். பஞ்ச கன்னிகைகள் எனப்படும் அகல்யா, திரௌபதி, சீதை, தாரை, மண்டோதரி ஆகிய 5 பெண்களையும் தினமும் காலையில் தியானித்தால் நமது அனைத்து பாபங்களும் தொலையும் என்பது இதன் பொருளாகும். சீடர்களே, அகல்யா, திரௌபதி, சீதை, தாரை, மண்டோதரி ஆகிய இந்த ஐவருமே தாயின் கருவில் வசிக்காமல் பிறந்தவர்கள். ஓர் அழகிய பெண்ணை உருவாக்க விழைந்த பிரம்மதேவர் தமது கற்பனை எல்லாம் திரட்டி அகல்யாவை உருவாக்கினார். அர்ஜுனனை மணப்பதற்கேற்ப பெண்ணை வேண்டி துருபத மன்னன் வேள்வி செய்த போது அந்த வேள்வி தீயில் தோன்றினாள் திரௌபதி. ஜனக மன்னன் தனது யாகசாலையை உழுதபோது கலைப்பை நுனியில் சீதாதேவியை கண்டெடுத்தார். பாற்கடல் கடைந்த போது அதிலிருந்து தாரை தோன்றினாள். பார்வதியின் சாபத்தால் தவளையாய் பிறந்த மதுரா என்னும் அப்சரஸ் பெண்ணுக்கு பரமசிவன் சாப விமோசனம் தந்து அவளை மண்டோதரி என்னும் அழகிய பெண்ணாக மாற்றினார் என்று கூறினார் வேதவியாசர். இவர்களுக்கு வேறு ஏதாவது சிறப்புகள் உண்டா என்று கேட்டார்கள் சீடர்கள். அதற்கு வேதவியாசர், இந்த ஐவருமே தங்கள் வாழ்வில் பேர் இழப்புகளையும் பெருந்துயரங்களையும் சந்தித்த போதும் அவற்றை மன உறுதியோடு தாண்டி வெற்றி கண்டவர்கள். தன் கணவர் கௌதமர் தந்த சாபத்தால் கல்லாக மாறிய போதும் பொறுமையோடும் மன உறுதியோடும் இருந்த அகல்யாவை ராமன் தன் திருவடிகளால் தீண்டி மீண்டும் தூய பெண்ணாய் ஆக்கினான். கௌரவர்களின் சபையில் பெரும் அவமானத்தை சந்தித்த திரௌபதி மன உறுதியுடன் துன்பங்களை பொறுத்திருந்து பாரத போரின் மூலம் தன் சபதத்தை நிறைவேற்றினாள். 10 மாத காலம் அசோகவனத்தில் அரக்கர்கள் புடைசூழ சிறையிருந்த போதும் ராமன் வருவான் என்ற நம்பிக்கையுடன் காத்திருந்து வெற்றி கண்டாள் சீதை. வாலியின் மனைவியான தாரை தன் கணவனை இழந்து தவித்த போதும் தன் மகனான அங்கதனின் நன்மைக்காக துயரத்தை பொறுத்து கொண்டு உயிர் தரித்திருந்தாள்.
ராவணனின் மனைவியான மண்டோதரி தனது கணவன், மகன்கள், உறவினர்கள் அனைவரையும் போரில் இழந்த போதும் மனம் தளராதிருந்தாள். எனவே இந்த ஐவரும் காலையில் தியானிக்கத்தக்கவர்கள் என்று கூறினார். அப்போது சீடர்கள், சுவாமி, இந்த ஐவருள் மகாலட்சுமியின் அவதாரமான சீதைக்கு நிகராக மற்ற நால்வரையும் கூறுவது சரியா? இந்திரனின் ஆசைக்கு இணங்கினாள் அகல்யா. 5 ஆண்களை மணந்தாள் திரௌபதி. வாலியின் மரணத்துக்கு பின் சுக்ரீவனை மணந்தாள் தாரை. மண்டோதரி நல்லவள்தான் என்றாலும் அவள் பெரும் பாவியான ராவணனின் மனைவியாவாள். இந்த நால்வரும் எப்படி சீதைக்கு சமமானவர்களாக ஆக முடியும் என்று வியாசரிடம் கேட்டார்கள். அதற்கு வியாசர், அதற்கு திருமாலின் திருவருளே காரணம். ராமனின் பாதுகையில் உள்ள மண் அகல்யாவின் மீது பட்ட மாத்திரத்தில் அவளுக்கு ஏற்பட்ட அனைத்து தோஷங்களும் நீங்க பெற்று அவள் தூய்மையாகிவிட்டாள். திரௌபதி எப்போதும் கண்ணனையே தியானித்துக் கொண்டிருந்தபடியால் அவள் எப்போதும் தூய்மையாகவே இருந்தாள். ராம தரிசனத்தால் தாரையும் மண்டோதரியும் தூய்மை பெற்றார்கள். இவ்வாறு திருமாலின் அருளால் தூய்மை பெற்ற அகல்யா, திரௌபதி, தாரை, மண்டோதரி ஆகிய நால்வரும் மகாலட்சுமியின் அவதாரமாகிய சீதைக்கு நிகராக போற்றப்படுகிறார்கள் என்றார். அகல்யா, திரௌபதி, தாரை, மண்டோதரி போன்றவரை சீதையின் ஸ்தானத்துக்கு நிகராய் உயர்த்தியது போல் சாதாரண மனிதர்களை கூட தனது சம்பந்தத்தாலே உயர்ந்த மனிதர்களாக திருமால் ஆக்குவதால் சிஷ்டகிருத், உயர்ந்தவர்களை உருவாக்குபவர் என்று அழைக்கப்படுகிறார். உயர்ந்த மனிதர்களை சிஷ்ட என்று சொல்வார்கள். கிருத் என்றால் உருவாக்குபவர் என்று பொருள். சிஷ்டகிருத் என்பதே சகஸ்ரநாமத்தின் 251வது திருநாமம். அகல்யா, திரௌபதி, தாரை, மண்டோதரி போன்றவருக்கு தூய்மை அளித்த நிலையில் அவர்களின் தோஷங்கள் தன்மேல் தீண்டாதபடி தான் எப்போதும் தூயவராக இருப்பதால் திருமால் சுச்சியே என்று அழைக்கப்படுகிறார். சுச்சி என்றால் தூய்மையானவர் என்று பொருள். அதுவே சகஸ்ரநாமத்தின் 252வது திருநாமம். சிஷ்டகிருத்தே நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்கள் வாழ்வில் மிக உயர்ந்த நிலையை அடைய திருமால் அருள் புரிவார். சுச்சையே நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களை திருமால் தூயவர்களாக ஆக்கி அருள்வார். நாராயண நாராயண.